Hello friends, welcome to Vicky Info Tamil. இன்றைக்கி நாம் உலகமே பேசி கொண்டிருக்கும் ராமர் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ராமர் கோயில் பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசம் மாநிலம் அயோத்தியாவில் அமைந்திருக்கு. மிகவும் பிரம்மாண்டமாக உருவான இந்த கோயில் இப்போது திறக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கோயிலை திறக்க பல கட்டிடக் கலைஞர்கள், பல நிபுணர்கள் இந்த கோயிலை உழைத்திருக்காங்க. இந்த கோயிலோட சீஃப் ஆர்கிடெக்ட் யாருன்னா சந்திரகாந்த் சோப்ரா. இவர் இந்திய நாட்டில் பல கட்டிடக்கலைகளை ஏற்படுத்தியிருக்கிறாரு, உருவாக்கியும் இருக்கிறாரு. இந்த சோப்ரா குடும்பத்தினர் தான் ராமர் கோயிலும் வடிவமைத்திருக்கின்றனர். மேலும் உலக புகழ்பெற்ற L&T மற்றும் டாடா போன்ற நிறுவனங்களும் இந்த ராமர் கோயிலுக்கு உதவிக்கரம் நீட்டியுள்ளனர். இந்த கோயில் பார்த்திங்கன்னா 70 ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கு. அதில் 2.2.7 ஏக்கர் மட்டும்தான் கோவிலுக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. கட்டிடக்கலையில் அவங்க இரும்பு, ஸ்டீல் போன்ற எதுவும் யூஸ் பண்ணல. ஃபுல்லாக கற்களாலே இந்த கோயிலை வடிவமைச்சிருக்காங்க. மேலும் IIT போன்ற உயர் தொழில்நுட்ப அறிவியல் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் இந்த கோயிலில் 392 தூண்கள் இருக்கிறது மற்றும் 44 கதவுகள் இருக்குது. அந்த கதவுகள் தேக்கு மற்றும் தங்கத்தினால் உருவாக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. மேலும் இந்த கோயிலோட சிலைகள் எல்லாம் சாலிகிராம் எனப்படும் கற்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் உருவாக்கப்பட்டுள்ள மணி தங்கம், வெள்ளி, காப்பர், மெர்க்குரி போன்ற பொருட்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த மணியினோட எடை பார்த்திங்கன்னா 2100 கிலோகிராம் என்று சொல்லப்படுது. மேலும் பல சிறப்பு அம்சங்கள் இந்த ராமர் கோயிலில் இருக்குது. மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.